Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? எங்க பிரதர் ஆண்டவருக்காக ஓடி ஓடி உழைச்சேன், வேதத்தின்படி வாழ்ந்தேன், நல்லா ஜெபிச்சேன், வேதத்தை பலமுறை வாசித்திருக்கிறேன், ஊழியங்களுக்கெல்லாம் உதவி செய்திருக்கிறேன், ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சுருக்கிறேன். ஆனால் ஒரு பலனும் இல்லையே. என் வாழ்க்கை ஒரு போகிற இடத்துல தானே போகுது, ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ளலையே. என்ன ஊழியம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? என்ன ஓடி என்ன பிரயோஜனம்? கர்த்தருக்கு உண்மையாக இருந்து என்ன பிரயோஜனம்? இப்படி ஒரு அங்கலாய்ப்பு நிறைந்த வார்த்தைகள் அநேகரிடத்தில் இருக்குது. இருக்கா இல்லையா? ஒரு சோர்வு இருக்குது. இந்த சோர்வு எல்லாருக்கும் வந்துச்சு, எலியாவுக்கு வந்துச்சு. என்ன ஓடி என்ன பிரயோஜனம்? மழையை நிறுத்தி என்ன பிரயோஜனம்? மழையை வர வச்சு என்ன பிரயோஜனம்? கடைசியில் என்னை கொன்று போட்டுருன்னு சொல்லிட்டாலே என்ன பிரயோஜனம்? என் கிரியைகளுக்கெல்லாம் என்ன, என் உழைப்புக்கெல்லாம் என்ன பலன்? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். எரேமியா 31ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அழுது அழுது ஜெபிக்கிறேன் பாஸ்டர், ஒரு பலனும் இல்லை, அப்படியே இருக்குது. தப்பா நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் கண்ணீரை துடைத்துக்கொள், உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீ வடித்த கண்ணீருக்கு பலன் உண்டு, நீ ஓடின உழைப்புக்கு பலன் உண்டு, கர்த்தருக்காய் நீ பட்ட பிரயாசத்துக்கு பலன் உண்டு. உங்களை வெறுங்கையோடு, என்னை வெறுங்கையோடு விடுகிற தேவன் நம்முடைய தேவனே கிடையாது. ஒருவேளை நாட்கள் தள்ளி போகலாம், மாதங்கள் தள்ளி போகலாம், வருஷங்கள் நகர்ந்து போகலாம். ஆனால் ஏற்ற காலத்திலே நம்முடைய பிரயாசத்திற்கான பலன் நம்மை தேடி வரும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இப்போ ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது, உங்கள் ஜெபத்துக்கு பதில் வரும், உங்கள் கண்ணீருக்கு பதில் வரும். கண்ணீரை தொடச்சிக்குங்க, அழுதது போதும். கர்த்தர் பதில் தரப்போகிற அவங்க கிரியைக்கு பலன் உண்டு. நீ ஓடின ஓட்டம், உழைச்ச உழைப்பு, கர்த்தருக்காய் நீ கொடுத்த எல்லாவற்றுக்கும் பலன் உண்டு. ஒன்று கூட விருதாவா போக போகிறது இல்லை. ஆண்டவர் சொன்னா சொன்னதுதான். ஒருவேளை அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு முன்னாடி சோர்ந்து போயிருந்தீங்கன்னா பலப்படுத்திங்க. என் கிரியைக்கு பலன் உண்டுன்னு சொல்லுங்க. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் கிரியைக்கு பலன் உண்டு. என் ஆண்டவர் என்னுடைய உழைப்புக்கு பலன் தருவார், என் கண்ணீருக்கு பலன் தருவார், என் ஜெபத்திற்கு பலன் தருவார், என் உபவாசத்துக்கு பலன் தருவார், நான் ஓடின ஓட்டத்திற்கு, ஊழியக்காரர்களுக்கு ஊழியத்துக்கு நான் செய்த உதவிக்கு பலன் தருவார்.
மனுஷன் உங்களுக்கு பலன் தர தேவையில்லைங்க, அந்த பலன் உங்களுக்கு வேண்டாம். கர்த்தரிடத்துல உங்களுக்கு பலன் வரும். நீங்கள் சபையிலிருந்து ஊழியத்துக்கு ஒத்தாசை பண்ணுறீங்களா? நான் எவ்வளோ செய்கிறேன், எந்த பலனும் இல்லை, எங்கள் பாஸ்டர் என்னை என்கரேஜ் கூட பண்ணுறதில்லை, பரவாயில்ல. தேவன் அதுக்குரிய பலனை உங்களுக்கு தருவார். அதற்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஏன்னா நீங்கள் அழுத கண்ணீர், வடித்த கண்ணீர், போராடின போராட்டம் எல்லாம் அவருக்கு தெரியும். ஏற்ற வேளையிலே உங்கள் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். சந்தோஷம் தானே? பெற்றுக்கொள்வீங்களா? தைரியமாக இருங்க, ஓட்டத்தை தொடர்ந்து ஓடுங்க, உங்கள் ஊழியத்தை தொடர்ந்து செய்யுங்க, உங்களுடைய கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற எல்லாவற்றையும் அப்படியே செய்யுங்க. கிரியைகளுக்கு பலன் வரும். ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொன்னவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையில் அவர்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இப்படி செய்ததுக்காய் நன்றி அப்பா. கொடுத்த ஆசீர்வாதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.